கடவுளின் தோற்றத்தை பற்றி உங்களால் எங்களுக்கு விளக்க முடியுமா? நிச்சயமாக. நம் மனித கற்பனைகளுக்கு அப்பாற்பட்டதாக அந்த சக்தி இருந்தது. அளவிட முடியாத அன்பாகவும் அறிவின் சிகரமாகவும் அழகாகவும் கடவுள் சக்தி இருந்தது. மற்றும் உண்மையின் பிரதிபலிப்பாகவும் சொர்க்கமாகவும் தன்னை எனக்கு அந்த சக்தி வெளிப்படுத்தியது. ஆனால் அந்த சக்தி தன்னை ஒரு உருவ அமைப்பாகவோ அல்லது ஆணாகவோ பெண்ணாகவோ எனக்கு வெளிப்படுத்தவில்லை. எந்த மதமாகவும் அல்லது சித்தாந்தமாகவோ அந்த சக்தி காட்சியளிக்கவில்லை. ஆனால் அன்பாக மட்டுமே விளங்கியது. நன்றி திரு பீட்டர் அவர்களே. உங்களுக்கு ஏற்பட்ட பழைய காயங்களை பற்றி கூறினீர்கள். அதை அந்த சக்தியிடம் நீங்கள் மறைக்க முயன்றதாகவும் கூறினீர்கள். உங்கள் அனுபவம் மிகவும் வித்தியாசமாக இருந்தது அல்லவா?